ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அங்காடி தெருவில் சைடு காது தோடு அப்படின்னு சொல்லுவாங்களா, சைடு இயரிங் கலெக்ஷன்ஸ் தான் பார்க்க போகிறோம். அரை கிராம்லேருந்தே இன்றைக்கி நான் வந்து கலெக்ஷன்ஸ் வந்து காமிச்சிருக்கேன். இது வந்து ஹேங்கிங் டைப்பு, ரிங் டைப்பு, ஒரு சிங்கிள் ஸ்டெப் டைப் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் வந்து இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஃப்ரெண்ட்ஸ், ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்கிள் ஸ்டட் மாதிரி இருக்கக்கூடிய கலெக்ஷன் தான் இது. இது வந்து ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடியிலேருந்தே இருக்கக்கூடிய ஒரு மாடல். சில பேருக்கு இந்த ஹேங்கிங்லாம் பிடிக்காது, அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த மாதிரி சிங்கிள் ஸ்டட் மட்டுமே வந்து போட்டுக்கலாம். கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ஒரு சிங்கிள் லைனில் ஃபுல்லும் பார்த்தீங்கன்னா ஒரு 4 ஸ்டோன் வச்ச மாதிரி ஒரு ஜே தோடு அப்படிம்பாங்க, ஒரு லைட்டாக வந்து கர்வ் மாதிரி இருக்கும். ஸோ அதுவுமே வந்து இருக்குது. அடுத்தது வந்து ஒரு ஃப்ளவரில் வந்து நிறைய சலங்கை வச்ச மாதிரி இருக்கக்கூடிய ஒரு மாடல் தான். ஸோ இந்த ஆர்னமெண்ட் வந்து ரொம்ப சின்னதாக இருக்கிறதுனால சரியாக வந்து கேப்சர் ஆகலை, அதுக்கு வந்து சாரி. மேக்ஸிமம் நான் வந்து கிளியராக காமிக்கிறதுக்கு வந்து ட்ரை பண்ணியிருக்கேன். ஸோ இந்த சலங்கை மாடலில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கலெக்ஷன் இருக்குது. இந்த வீடியோவில் வந்து நம்ம நிறைய வெரைட்டிஸ் வந்து பார்க்க போகிறோம். நான் எல்லாத்துலேயுமே வந்து ஒன்று ஒன்று இல்லை ரெண்டு ரெண்டு பீசஸ் மட்டும் காமிச்சிருப்பேன். நீங்கள் கடைக்கு நேராக போகிறப்போ உங்களுக்கு வந்து நிறைய கலெக்ஷன் இருக்கும். கடையோட contact details, address, WhatsApp number எல்லாமே நான் டீட்டெயிலாக டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன் டைப்பு, ஒரு சிங்கிள் ஸ்டெட்டாக இருந்தாலுமே ஃபேன்சியாக இருக்கிற மாதிரி ஸ்டோன் டைப்பு. அப்புறம் எவர் கிரீன் மாடல், இது வந்து உங்களுக்கு அந்த குமிழ்னு சொல்லுவாங்கள்ல, அதையும் கீழே இருக்கிற ஹேங்கிங்ஸையும் வந்து அட்டாச் பண்ணிக்கலாம், டிட்டாச் பண்ணிக்கலாம், அந்த மாதிரி மாடலில் இருக்கிறது. அதுக்கப்புறமா அந்த ஃப்ளவரே கொஞ்சம் பெருசு, சலங்கை வந்து நிறையா இருக்கிற மாதிரி இருக்கக்கூடிய மாடல். இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. ஒன்று ஒன்றா வீடியோவில் நீங்கள் ஃபுல்லாக பார்க்குறப்ப வந்து உங்களுக்கு ஒரு ஐடியா கிடைக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஷாப் விஷ்ணுபிரியா ஜுவல்லரிலேருந்து எடுத்த வீடியோ தான் இது. ஸோ இவங்க வந்து நீங்கள் வாட்ஸ்அப்பில் வேணும் அப்படின்னாலுமே வந்து ஜுவல்லரி எல்லாம் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம், அந்த ஆப்ஷனுமே இருக்குது. அதெல்லாம் வந்து நீங்கள் கான்டாக்ட் நம்பர் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன்ல, அதில் செக் பண்ணி கேட்டுக்கோங்க. கால் பண்ணிங்க அப்படின்னா டீட்டெயில்ஸ் வந்து சொல்லுவாங்க. அடுத்து வந்து நிறைய கலர் கலர் ஸ்டோன்ஸ் வச்ச மாதிரி சில பேருக்கு பிடிக்கும். அதனால் க்ரீன், பிங்க், எல்லோ, ஆரஞ்சு இந்த மாதிரி கலர் ஸ்டோன்ஸ் வச்ச கலெக்ஷனும் இருக்குது. மல்டி கலர் ஒரே ஒரு இயரிங்கில் இருக்கிற மாதிரி கலெக்ஷன்ஸும் இருக்குது. அடுத்தது ஒரு சின்ன ஃப்ளவர் டிசைன், அது வந்து யூ ஷேப்பில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கும் கீழே வந்து பார்த்தீங்கன்னாக்கா சலங்கை வச்ச மாதிரி இருக்குது. நம்ம இந்த ஷாப்லேருந்து நிறைய வீடியோஸ் வந்து எடுத்திருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். லைக் ஹாரம் collection, necklace collections, daily wear bangle collections, bracelet, ring, இந்த மாதிரி நிறைய போட்டிருக்கோம். அந்த வீடியோலாம் நீங்கள் பார்க்கல அப்படின்னு சொன்னால் நான் டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன். உங்களுக்கு போய் எந்த வீடியோ தேவையோ அதை வந்து நீங்கள் பிக் பண்ணி பார்த்துக்கலாம்.
உங்களுக்கு சில பேருக்கு வந்து சைடு காதில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ரிங்கு போடணும் அப்படின்னு சொல்லி நினைப்பாங்க. அந்த மாதிரி கலெக்ஷன்ஸுமே வந்து இங்கே இருக்குது. அடுத்தது வந்து ஒரு சின்னதாக இந்த தோடெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ குழந்தைங்க சில பேர்லாம் வந்து ஒரு வயசுக்கு முன்னாடியே வந்து காது குத்துவாங்க. அந்த மாதிரி குழந்தைங்களுக்குமே வந்து நீங்கள் தோடாக யூஸ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா சைடு காதுக்குமே வந்து யூஸ் பண்ணிக்கலாம். நீங்கள் வந்து டபுள் பர்பஸாக இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்தது வந்து ஸ்டோன், நல்ல ஒரு ஏடி ஸ்டோன்ஸ் வந்து ஒயிட், அப்புறம் வந்து எனாமல் வந்து ரெட் கலரில் கொடுத்தா மாதிரி இருக்கக்கூடிய அழகான இந்த ஒரு தோடு தான். இது ரொம்ப சின்ன சின்ன தோடு, அதனால தான் வந்து உங்களுக்கு ஃபோக்கஸ் ஆக மாட்டேங்குது. ஸோ அடுத்தது ஜே தோடுலேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு லைட்டாக கர்வ் இருக்கிற மாதிரி, மேலே வந்து ஃப்ளவர் இருக்கிற மாதிரி, அப்புறம் வந்து ஒரு லாவெண்டர் கலர் ஸ்டோன்ஸ் வச்சா மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இன்றைக்கி வந்து நான் லிமிட்டடான கலெக்ஷன்ஸ் மட்டும்தான் இந்த வீடியோவில் காமிச்சிருக்கேன். கொஞ்சம் ஃபேன்சியாக வேணும் அப்படின்னாலுமே நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் இருக்குது. அதெல்லாம் நீங்கள் வந்து நேரில் போகிறப்ப வந்து உங்களுக்கு வந்து ஐடியா கிடைக்கும். இல்லை கலெக்ஷன்ஸ் வந்து சென்ட் பண்ணுங்க அப்படின்னாலுமே வந்து அவங்களுக்கு சென்ட் பண்ணுவாங்க. உங்களுக்கு எது தேவையோ அதை வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி வந்து வாங்கிக்கலாம். ஸோ கண்டிப்பாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு சொல்லி நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். இதே மாதிரி ஒரு சூப்பர் யூஸ்ஃபுல்லான வீடியோவோட நான் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் thank you friends, bye.